அவர் பாட்டு பாடலாம். கஸ்தூரி மான் குட்டியா இது கண்ணீரை ஏன் சிந்துதா, இதை யாவாரம் புண்பட்டதோ. நான் வந்து திருவண்ணாமலை மாவட்ட கீழ்படாத்துருங்க, நெடுங்காடி கிராம நாடு. எனக்கு அம்மா
மக்கள் காவலர் இன்றைய நாளைய முதலமைச்சர் 10 வருஷத்துல எதிர்கட்சி வந்தா உட்கார்ந்தவெல்லாம் அது கேப்டன் விஜயகாந்த் தவிர எவனுமே கிடையாது. என் கேப்டன் விஜயகாந்த் வாழ்க! என் கேப்டன் விஜயகாந்த் வாழ்க! என் கேப்டன் விஜயகாந்த் வாழ்க! என் கேப்டன் விஜயகாந்த் வாழ்க!
கேப்டனை பார்க்க விடுறாங்களா? ஜனங்க எவ்வளவு கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. ஈன்ற திசை இல்லாதவர்கள் சொன்ன தாரகை மந்திரர் அவரு. அவரை பாக்குறதுக்கு விடுறதுக்கே யோசிக்கிறாங்க. அப்ப என்ன ஒரு அரசியல்வாதி என்ன நடத்துறாங்க? பாலிடிக்ஸ் மெம்பர் மட்டும் அனுப்புறாங்க உள்ள, மத்தவங்க எல்லாம் போக கூடாதா? நாங்க தானே ஜெயிக்க வச்சோம் அவரை. எவ்வளவு பெரிய இதுவெல்லாம் இருந்தது.
நாட்டம் இருக்காங்க, தீய வச்சு கொளுத்திருவேன். எப்படி உள்ள எப்படி விடுவாங்க? எப்படி விடுவாங்க சார்? உண்மையான சொன்ன சார், பள்ளவட்டியிலிருந்து வந்திருக்கேன். பள்ளவட்டி, கரூர் பள்ளவட்டி, செந்தில் பாலாஜி சேர்த்து தொகுதி, நகர செயலாளர் தோட்டம் பசீர். என்ன யாரை பதில் சொல்லணும்? சொல்ல சொல்லுங்க சொல்றேன். கரூர் தொகுதி
தமிழ்நாடு தமிழ்நாடு எல்லாம்
சிங்கம் சிங்கம் ஜெயிச்சிருச்சு,
எடுத்து போடுங்க, ஃபுல்லா போடுங்க,
சாகல, மறைஞ்சிருக்கு உண்மை.
எல்லாம் ஃபுல்லா போடுங்க. தமிழ்நாடு வேஸ்ட் வேஸ்ட் ஆச்சு.
என் தலைவர் செத்தாரு, சாகல, மண்ணோட மண்ணோட இருக்காரு.
இவ்வளவு மக்கள் ஓட்டு போட்டுருந்தாலே கேப்டன் எப்பயே சிஎம் ஆயிருப்பாரியா. மக்கள் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள்.
தமிழ்நாடு.
இந்த மண்டபத்தை அடிக்கும் போது கலைஞர் பீரியட்ல 8 கோடி கொடுத்தாரு. என் தலைவர் காசுக்கு ஆசைப்படல,
எல்லாரையும் முதல்ல ஆர்கனைஸ் பண்ண
அன்னைக்கு 80
அன்புக்கு ஆசைப்பட்டான்.
சொல்லுங்க.
கோடி, அன்னைக்கு 80 கோடி,
ஜனங்க மக்கள் வந்து எல்லாரும் பார்க்கணும் அவரை.
50 80 கோடியே
80 கோடி தான் கொடுத்தாங்க.
எல்லாரையும் விடுங்க வெளில.
சும்மா கிடையாது. எவ்வளவு 80 கோடி என் தலைவர் காசுக்கு ஆசைப்படல, அன்புக்கு கட்டுப்பட்டான் என் தலைவன். தான தலைவன். இதே கலைஞர் இறந்திருக்கும் போது அவர் அமெரிக்கால இருக்காரு, கண்ணீர் விட்டாருங்க.
இங்க பாரு, அமெரிக்கால இருந்து இறங்கி நைட்டோ நைட்டா கண்ணீர் விட்டாரு.
யாரு கண்ணீர் விட்டார். இறங்கி வந்து எங்க வந்தாரு?
எத்தனை 3:15 மணிக்கு இறங்கி பிளைட் விட்டு இறங்கி அங்க பக்கத்துல கடற்கரையில போயிட்டு மெரினா பீச்ல போயிட்டு கண்ணீர் விட்டாரு.
ஏர்போர்ட்டுக்கு வந்தாரு. அங்க நைட் 12:30 மணிக்கு வந்து அவரை சமாதி பார்க்க போனாருங்க. அப்படி நல்ல உள்ளவர். கண்ணீர் விட்டாருங்க.
எந்த தலைவருங்க மன்னிப்பு மாதிரி பண்ணுவாங்க சொல்லுங்க பாக்கலாம்.
எந்த தலைவரும் செய்ய மாட்டாங்க அப்படி. என் தலைவர் தான தலைவங்க, தங்க தலைவன்.
ஆனா வந்து கலைஞர் ரொம்ப நேசிச்சாரு. ஆனா கலைஞரை நேசிக்கக்கூடிய மனிதன் தான் யார்?
அப்படி அப்படியே அவர் நல்ல உள்ளவர்.
இல்ல அவர் அவ்வளவு ஜனத்துல இருக்கிறவரா அவரு? ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்ல நொந்து நூலாகி உட்கார்ந்துட்டு இருந்தவர். இன்னமும் எப்படி பார்க்காம விட்டா எப்படி ஜனங்க பாப்பாங்க? எப்ப நாங்க திருப்பி கேப்டனை பார்க்க போறோம் முதல்ல?
தலைவர் இறந்தார்ல, ஒரு கட்டி ஒரு பந்தோபஸ்து
எப்ப பார்க்க போறோம் சொல்லுங்க?
ஒருத்தர் ஒரு லைன் கிடையாது, ஒரு ஆர்கனைஸ் கிடையாது, அப்படியே மானாவாரி அனுப்புறாங்க மாட்டு மந்த மாதிரி. ஒரு மனுஷனா வந்தா கூட சாப்பிட்டு போங்கன்னு சொல்ற ஒரு நல்ல நல்ல மனுஷன். எங்க கேப்டனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? பாதுகாப்பு இல்ல. நல்ல ஒரு மனுஷனை வந்து ஒழுங்கா அடக்கம் பண்ணல நீங்க. முதல்ல எதுவுமே இல்ல. முதல்ல கூப்பிடுங்க அவரை, ஸ்டாலின் சாரை கூப்பிடுங்க. ஸ்டாலின் சாரை கூப்பிட்டு சொல்ல சொல்லுங்க. அவருக்கே பிடிக்காது இல்ல, அவரை கூப்பிட சொல்லுங்க.
கேப்டனை மாதிரி ஒரு தலைவர் வந்து தமிழ்நாட்டுல பார்க்க முடியாது. என்னன்னு தெரியுமா? தமிழ்நாட்டுல ஒரு சட்டமன்றத்துல வந்து நாக்கு துருத்து பேசலன்னா அது அவரை மாதிரி எவனுமே பேச முடியாது. அவர் ஒரே ஆளுதான், கேப்டன் மட்டும்தான். அதாவது சினிமால கிடையாது, சினிமால கிடையாது. எப்பேற்பட்ட ஜெயலலிதா, எவ்வளவு பெரிய ஜெயலலிதா, அவரை எதிர்த்து பேசுறான். என் தலைவன், என் தலைவன் ஒரே ஆளு, வேற எவருமே. எத்தனை தமிழ்நாட்டுல எத்தனை எதிர்கட்சி தலைவர் இருந்திருக்கலாம், ஆனா என் தலைவன் மட்டும்தான் அப்படின்னு ஒரே தலைவன் வந்து நம்ம ஆளு VIJAYAKANTH மட்டும்தான்.
மக்கள் நலம் மக்கள் நலம்னு சொன்னீங்களே கேப்டன், இப்ப நாங்க மக்கள் இருக்கிறோம், நீங்க இல்லையே கேப்டன். நீங்க மட்டும் மார்கழி மாசம் ஸ்ட்ரைட்டா சொர்க்கத்துக்கு போவீங்க, நாங்க மட்டும் இந்த நாட்டுல நரகத்துல வாழணுமா கேப்டன்? கேப்டன் நீங்க போயிருக்க கூடாது கேப்டன். உங்களுக்காக 18 கிரிவலம் சுத்துனே,
தமிழக மக்கள் அனைவரும் நல்ல ஒரு தலைவரை இழந்துட்டாங்க.
அந்த சிவன் கூட உங்களுக்கு அருள் கொடுக்கலையே, தர்ம செத்து போச்சே கேப்டன்.
நல்ல ஒரு தலைவர்,
தலைவர் இல்ல.
அந்த தெய்வமே இறங்கி வந்து கண்ணு காட்டலையே. பிறந்த நாளைக்கு கூட நீங்க நல்லா ஆயிடுவீங்க தானே நினைச்சேன். அந்த கோலத்தை பார்க்க முடியல கேப்டன். வரலாற்று பதிவான கேப்டன் நீங்க, தர்மத்தின் தலைவனா கேப்டன் நீங்க. மறுபடியும் எந்திரிச்சு வந்துருங்க கேப்டன். தாங்க முடியல கேப்டன். காலையில செய்தி பார்த்ததுல இருந்து ஐயோ இப்படி கொடை சாஞ்சு போச்சே. அந்த நிறைஞ்ச மனசுக்காரருக்கா இந்த சோதனை, தர்மத்துக்கா அந்த சோதனை. எவ்வளவு நல்லது பண்ணிருப்பீங்க. இந்த கை கொடுக்கறது அந்த கைக்கு தெரியாதே கேப்டன். சம்பாரிச்சதெல்லாம் மக்களுக்காகவே மக்களுக்காகவே செஞ்சுக்கல. கொஞ்சம் உடம்ப பார்க்க முடியலையே உங்களால. பிரஷரை ஏத்தி விட்டாங்களே கேப்டன். கெட்டதெல்லாம் இருக்கிறான், நீ மட்டும் ஏன் கேப்டன் போன? பாப்பா நாளா இருந்து என்ன என் உயிரை கொடுக்க கொடுக்காதா?